இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்த Palanisami லோக்சபா தேர்தலுக்கு தங்கள் தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும் என சில மாதங்களுக்கு முன் அறிவித்தார். திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி சில கட்சிகள் தங்களிடம் வரும் எனவும் எதிர்பார்த்தார். அப்படி எதுவும் நடக்கவில்லை. மாறாக சில பிரதான கட்சிகளும் பாஜக கூட்டணியில் சேர்ந்தது. பாமகவும் தேமுதிகவும் இன்னும் முடிவை அறிவிக்கவில்லை. தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணி பேச்சு நடக்கிறது. புதிய தமிழகம் கட்சியுடன் AIADMK தொடங்கிய பேச்சும் முதல் கட்டத்தில் நிற்கிறது. பெரிய கட்சிகள் எல்லாம் அதிமுகவில் சேர தயங்க, லெட்டர் பேட் கட்சிகள் எல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்க வரிசை கட்டி நிற்கின்றன. நேற்று AIADMK தலைமை அலுவலகத்தில் திருவிழா போல் கூட்டம் குவிந்தது. இதுவரை கேள்விப்படாத அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாம் அதிமுகவில் ஒரு தொகுதி கேட்டுள்ளோம் என கூறி அனைவரையும் மிரள வைத்தனர். எல்லா கட்சிக்கும் ஒரு சீட்டு கொடுத்தால் நாற்பது தொகுதி போதாதே என அதிமுகவினர் கமெண்ட் அடிக்கும் நிலை உருவானது. இதுகுறித்து AIADMK மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: தேர்தல் நேரத்தில் லெட்டர் பேட் கட்சிகள் ஆதரவு கொடுப்பது வழக்கம். ஜெயலலிதா இருந்தபோதே இது நடந்தது. ஆதரவு தரும் அமைப்புகள் தகுதிக்கு ஏற்ப ஏ, பி, சி என பிரிக்கப்படும். ஆதரவுக்கு நன்றி கூறி கடிதம் அனுப்பி தேர்தல் செலவுக்கு குறிப்பிட்ட தொகை வழங்கப்படும் என்றனர். எல்லா கட்சிகளும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க ஏங்கி தவமிருந்த நிலையில் இந்த நிலைமைக்கு கட்சியை கொண்டு வந்துட்டீங்களே, மெகா கூட்டணி அமைப்பேன் என Palanisami முழங்கியது இதற்குத்தானா என முன்னாள் எம்பி கே சி Palanisami கூறியுள்ளார்.